ட்ரம்போட இருபத்தைந்து சதவீத டாரிஃபுக்கு பின்னாடி பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து வலியுறுத்தி அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து மூன்றாவது பொருளாதார நாடாக வர வரக்கூடிய அந்த பெருமையை எட்டி கொண்டிருக்கிற சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்துல நம்ம வந்து உள்ளூர் பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியேற்க வேண்டும். அதே போல இந்திய வணிகர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். சிறிய கடை முதல் பெரிய கடை வரை உள்ளவர்கள் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களையே வாங்கி அதில் விற்க வேண்டும் அப்படின்னு அவர் வணிகர்களுக்கும் ஒரு இதை கேட்டிருக்காரு. ஏன்னா சுதந்திர போராட்டத்தின் போது இந்த சுதேசி பொருட்கள் வாங்குவதுன்ற இந்த விஷயம் ஒரு மி- மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்கு வகித்தது. அப்போ மகாத்மா காந்தி அவர்கள் இதை மிகவும் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்றார். அதனால மீண்டும் நம்ம வந்து இதே போல சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்ற உறுதி ஏற்க வேண்டும் என்று பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். இந்த சமயத்துல இந்த விஷயம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
ரெண்டு விஷயம் இது என்ன அப்படின்னா, ட்ரம்ப்போ இல்லைன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனும் மன்மோகன் சிங் தலைமையிலையும் இருக்கக்கூடிய இந்தியா என்று நினைத்து இந்தியாவை எடை போட்டது. அது தப்புங்கக்கூடியதை பல முறை அவங்க நிரூபிச்சதுக்கு அடி விழுந்ததுக்கு அப்புறம் இன்னும் அவங்க உணரலை.
நிரூபிச்சிருக்காங்க.
இன்னைக்கு இது பிரைம் மினிஸ்டரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் அந்த அடிப்படையில் தான் பார்க்குறேன். நீ இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்ட, பாகிஸ்தான் பங்களாதேஷோட டேரிஃபை குறைக்கிற, பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து ஐஎம்எஃப் பெயில் அவுட்டு பணம் லோனு இதெல்லாம் கொடுக்குற, அதுக்கப்புறம் அமெரிக்கா கம்பெனியை கொண்டு ம பேர் என்ன தண்ணி கூட வராத இடத்துல எண்ணெய் எடுக்க போகிறேன், அங்கே வந்து எவ்வளோ ஆயில் ரிசர்வ் இருக்குன்னு அது அவ்வளோமே அன்ப்ரோவனது.
ஆமா.
அப்போ இவ்வளவு நாள் அங்கே அப்படி ஆயில் ரிசர்வ் இருந்ததுன்னா சைனாக்காரன் விட்டு வச்சிருப்பானா? யோசிச்சு பார்க்கணும். அங்கே போய் நான் அவன்கிட்ட டீல் போட போகிறேன். இப்படியெல்லாம் இந்தியாவை மிரட்டியாச்சுன்னா இந்தியா வழிக்கு வரும்,
பாகிஸ்தான் கிட்ட தான் இனிமே இந்தியா ஆயில் வாங்க வேண்டியிருக்கும்.
ஆயில் வாங்க வேண்டி வரும். இந்த மாதிரி பாகிஸ்தானோட ப்ரொடக்ஷனு அறுபத்தி சொச்சாயிரம் பேரல், இந்தியாவோட ப்ரொடக்ஷன் ஆறு லட்சத்தி சொச்சாயிரம் பேரல் ப்ரொடக்ஷன். வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதை விடுங்க, நான் அப்புறம் ஏன் பாகிஸ்தானில் போய் வாங்கணும்? எனக்கு பத்தில் ஒரு பங்கு இல்லை. முதல்ல அவனுக்கே அவன் நாட்டில் உள்ள எண்ணெய் கராச்சி சிட்டிக்கே காணுமான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டு. இதெல்லாம் விட்ட உடனே வந்து ஏதோ இந்தியா வந்து அப்படியே பயந்து நடி நடுங்கி விடும். ஏன்னா இந்த ஈரான்ல இந்தியா ஆயில் வாங்குறதை நிப்பாட்டிச்சு மன்மோகன் இருக்கும்போது, ஏன்னா அமெரிக்காக்காரன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்னு. அந்த மாதிரியான அரசாங்கம் இது இல்லை என்பதை மோடி தெளிவாக தெரிவிக்கிறார். இதுதான் ராஜதந்திரம்னு பேர். இந்த இந்த போதையில பேசுற மாதிரியே இருக்கியே அந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவர், பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்கிறது, கண் அடிக்கிறது, பின்னாடி பார்த்து சீட்டி விடுறது, என்ன ஒரு அதாவது டெக்கோரம்ங்கிறது மட்டும் இல்லாமல் இது வளர்ப்புல வர்ற பிரச்சனை, அதுதான் இங்க பிரச்சனை.
டெக்கோரம்.
அப்ப இந்த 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 கொனஷ்டை எல்லாம் பண்ணக்கூடிய இந்த இது இவருக்கு இடையில வந்து என்ன அப்படின்னா, பாத்தியா இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து சீக்கிரம் ட்ரேட் டீல் போட போறாங்க, விவசாயத்தை மோடி அழிப்பதற்காக அந்த டெட்லைனுக்குள்ள இந்தியாவை விட்டு கொடுக்க போகிறார். யாரு? ஈரானுக்கு வேண்டி இந்தியாவை விட்டு கொடுத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மோடியை பத்தி பேசினார். டெட்லைன் முடிஞ்சு போச்சு, ஒன்னாம் தேதி டீல் வரல. இல்லை, அவங்க கட்சியை மாதிரி மோடியை நினைச்சாங்க.
வரல.
இப்போ மோடி இப்போ ஆல்டர்னேட்டா என்ன பண்றாரு பாருங்க, புத்திசாலித்தனமா சுதேசி ப்ராடக்ட் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பலர் வந்து இந்தியாவிலேயே அவங்களுக்கு மார்க்கெட் தயார் செய்து கொடுக்கப்படும். ஒன்று, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஆல்ரெடி இப்போ வந்து இவங்களோட போட்டாச்சு, யூகேயோட.
யூகேவோட.
அதே மாதிரி மத்திய கிழக்கு நாடுகளில் போட்டாச்சு. ஸோ அது இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. ஆப்பிரிக்காவில் பல நாடுகளோட போட்டாச்சு. அமெரிக்கன் மார்க்கெட் இல்லாட்டேன்னா ஆப்பிரிக்கன் மார்க்கெட்டை நாங்கள் கேட்டர் பண்ணி அதுக்கு நாங்கள் கேட்டர் பண்ணுறோம், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து இப்போ நம்ம நாட்டில இருந்து பொருள் வாங்குவதை நாங்கள் நிறுத்திட்டோம். யார் அதிகம் பாதிக்கப்பட போறாங்க? அமெரிக்காக்காரன் பாதிக்கப்பட போறான்.
பாதிக்கப்பட போறோம். ஆமா.
இப்போ அமெரிக்காக்காரன் இப்போ வந்து அமெரிக்காவில் உள்ள ரேட்டுக்கு காஸ்ட்லியான பொருளை அவன் வாங்க போறான். யோ, டிஷர்ட்டை மட்டும் இங்கேருந்து போகுது நம்ம திருப்பூர்ல இருந்து டிஷர்ட்டு, நம்ம ஜட்டி, அதாவது இந்த இன்னர் வேர்ஸ், அது மாதிரி அதுக்கு என்ன அந்த துணிக்கு சொல்லுவாங்கன்னா இந்த நிட் வேர்னு.
ஆமா. இன்னர்வர்ஸ், நிட்வர்ஸ்.
சரி, இப்போ இந்தியன் நிட்வேரை நீங்கள் நிப்பாட்டி புட்டிய, உங்கள் நிட்வேர் முதல்ல தாக்கு பிடிக்குமா? காசு கொடுத்தது மாளுமா? சரி, உள்ளூரில் இன்ஃப்ளேஷன் தானே கூட போகுது.
ஆமா.
அதனால இந்தியாவில் பொருளாதாரம் பாதிக்கப்படும்னு அழறதையும் கூட அமெரிக்கா பொருளாதாரம் பாதிக்கப்பட போகிறதுங்கக்கூடியது இன்னும் ட்ரம்ப் புரிஞ்சுக்கல. இப்போ அதை என்னைக்கு புரிஞ்சுப்பாங்களோ அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க திரும்பி நம்ம வழிக்கு வருவா. அப்படி இந்த அடிப்படை அறிவு யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னான்னா நம்ம செட்டியாருக்கு இருக்கு, குஜராத் செட்டியாருக்கு. அவரு தான் வியாபாரி. தெளிவாக பார்த்துட்டா எப்படியாலும் நீ என்கிட்ட தானடா வந்தாகணும், அது வரை நான் எங்க கதையை நான் பார்த்துக்கிறேன். அது வரை ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வெவ்வேறு நாடுகளோட போட்டு மார்க்கெட்டை டைவர்சிஃபை பண்றேன். இந்தியாவுக்குள்ள இந்திய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு முறையை எடுத்தாச்சுன்னா அங்க போகக்கூடிய அதே பொருட்களை இந்தியன் கஸ்டமர்ஸ் கன்சியூம் பண்ணக்கூடிய மாதிரியான மார்க்கெட்டை விரிவுபடுத்துறேன். எனக்கு நஷ்டம் வராது, என் நஷ்டத்தை நான் அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு வழி தெரியும். அதுக்கப்புறம் உங்கள் நாட்டில் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சதுன்னா இப்போ அங்கே ரெண்டரை வருஷத்துக்கு இடையில வந்து அங்கே அந்த அங்கே உள்ள மாகாண தேர்தல்கள் வரும். அதுக்கப்புறம் அடுத்த ஒன்றரை வருஷத்தில் இந்த தேர்தல் வரும், அவங்களுக்குள்ள பிரசிடென்ட் தேர்தல். அதில் அடி வாங்கும்போது வேற வழி இல்லாமல் மாட்டுவில்லை. அது வரை நாங்கள் சமாளிச்சுட்டு போகிறோம். ஏன்னா இது நமக்கு புதுசு இல்லை. போக்கரான்ல வந்து நம்ம அட்டாமிக் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணக்கூடாது, பண்ணினால் சாங்ஷன் வரும் அப்படிங்கிறதுக்காக இதற்கு முன்னாடி இருந்த ராகுல் காந்தி என்று தலைமை தாங்கக்கூடிய கட்சியானது காங்கிரஸ் கட்சி அதை பண்ணாமல் இருந்துச்சு. சிங்கக்குட்டி அடல் பிஹாரி வாஜ்பாய் சாங்ஷன் ஓகே போட்டுக்கோ, நான் என் வேலையை நான் பார்க்குறேன்னு டெஸ்ட் பண்ணாரு. முதல்ல பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் போட்டாங்க.
இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்தாங்க. அவனே நம்ம நாட்டில் வந்து நின்னான், ஐயா நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுறவை பேணி காப்போம், ஏன்னா இந்தியா வளர்ந்துருச்சு. ஸோ அதனால நம்ம நாட்டை பொறுத்தளவில் இந்த பாரத நாடுங்கிறது ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. நீ தீர போட்டேன்னா அது இதுல இருந்து இன்னும் எழுச்சி பெற்று தான் வரும். இன்னைக்கு இந்த நம்பிக்கை உள்ள பிரதமர் மீண்டும் வந்திருக்கிறார் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு அப்புறம். அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கும்போது இந்த அளவு எக்கானமி ஸ்ட்ராங்கா இல்லை. இப்போ இந்த பத்து ஆண்டுகள்ல எக்கானமி மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ்லையும் இன்டர்நேஷ்னல் பொசிஷனிங் ஆஃப் இந்தியா இன்னைக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதனால இதுல எந்த ஒரு நஷ்டமும் பாரத நாட்டுக்கு பெரிய அளவுல வந்துட போறதில்லை. இதை தெரிந்து கொண்டு இந்தியா இன்று காய்களை நகர்த்துகிறது. இந்த விஷயத்தை ட்ரம்ப் என்ன நினைக்கிறான், இந்த மாதிரி இந்த ஒரு சின்ன சின்ன ஜர்க்கை கொடுத்து வந்து நம்ம வந்து அடிபணிய வைக்கலாம்னு. அதுக்குள்ள பிரதமர் இவர் அல்ல, அதற்குள்ள நாடு பாரதம் இன்று இல்லை. அன்னைக்கு இருந்திருக்கலாம் காங்கிரஸ் ஆட்சியில், இன்னைக்கு அந்த மாதிரி பாரதம் இல்லை. அடுத்தது ஸ்வதேசி கால். இதை தொடர்ந்து நம் பிரதமர் சொல்லி வருகிறார். நான் வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, மன் கி பாத் நிகழ்ச்சி வருது, தொடர்ந்து எல்லா மாதமும் நம் பிரதமர் பேசி வருகிறார். தமிழ்நாட்டில் வந்து நமக்கு சௌரியமாக நம்ம ஆல் இண்டியா ரேடியோவில் சுதர்சன் அவர்கள் அதை தமிழில் மன் கி பாத் நிகழ்ச்சி நடத்துகிறார். நான் இன்னைக்கும் சொல்ல போயாச்சுன்னா, நரேந்திர மோடியும் கூட அவரோட ஒரிஜினல் ஹிந்தியும் கூட Tamil version of Mann Ki Baat கேட்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு அந்த மொழி தெரிஞ்சதுனால மட்டும் இல்லாமல் நான் என்ன சொல்றேன்னா, அந்த மோடியோடு ஏற்ற இறக்கம் பிரமாதமாக இருக்கும். ஜஸ்ட் அதை தயவு செய்து எல்லாரும் மறக்காம பாருங்க. நீங்க எல்லா மன் கி பாத்லேயும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தொழில், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சாதனையாளர்கள், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எதையாவது ஒன்றை தொடர்ந்து மோடி அவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இது என்னன்னா இந்த தேசத்துக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தேசத்துல வந்து யார் என்ன பண்ணோம், குண்டூசி கூட இந்த செய்ய தெரியாத இந்த நாடுடான்னு சொன்ன ஈவேரா இருந்த இடத்துல இவ்வளவு சாதனையாளர்கள் இருக்கிறார்கள் என்றதை காணித்து கொடுத்து இந்த தேசத்தை ஊக்கப்படுத்துகிறார். பல தொழில் முனைவோர்கள் இன்று உருவாகி இருக்கிறார்கள். இது எல்லாமே அந்த சுதேசி பாதையில் செல்லக்கூடிய விஷயம். சுதேசிங்கக்கூடியது சும்மா நம்ம வந்து இந்த எல்லாம் பொது உடைமையாக்க வேண்டும்னு கம்யூனிஸ்ட்காரன் கொடியை பிடிப்பான். கொடியை பிடிச்சி விட்டு இவனுக்கு ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இவனே வந்து தனியார் கம்பெனில வந்து கையெழுத்து போடுவான். ஸோ அந்த மாதிரி இல்லை மோடி. அந்த சுதேசிய சிந்தனை, சுதேசிய வாழ்வியல், சுதேசிய நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு அந்த நிகழ்ச்சியை மிகவும் அழகாக பயன்படுத்தி. அதனால மோடி இன்னைக்கு சுதேசியை பத்தி பேசினதுங்கக்கூடியது ட்ரம்ப்புக்கு பதில் சொல்வது என்பது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொன்னு, இது பேச்சல்ல, இது பதினோரு ஆண்டுகளான பதினோரு ஆண்டுகள் அவர் செய்யக்கூடிய உழைப்பு. இன்னைக்கு அந்த உழைப்பும் அதன் அடித்தளத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
You explore your own potential. இதுக்கு நான் இவ்வளவும் நான் செய்து கொடுத்திருக்கிறேன். நாம் உலகை ஆள பிறந்தவர்கள். இந்த மெசேஜை நான் இதில் பார்க்கிறேன். அதனால இன்றைய பிரதமர் பேச்சு என்பது நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயம் என்பதை விட இது message to the industries, message to a common man, message to one peasant, இது எல்லாருக்குமான ஒரு மெசேஜாக பார்க்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் விட என் காரியத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ பொத்திட்டு போ அப்படின்னு ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகவும் நான் பார்க்கிறேன்.